Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பராக ஒரு pasta ரெசிபி வீட்டிலையே குழந்தைங்களுக்கு சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். pasta பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்பைரல் டைப் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மாதிரி பாஸ்தானாலும் எடுத்துக்கலாம். சாஸ்பேனில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் இந்த பாஸ்தாஸை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இதுலேயே சால்ட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு pasta ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா நமக்கு சூப்பராக வரும். இப்போது இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5 to 6 மினிட்ஸ்லேயே நமக்கு pasta நல்லா 70% அளவுக்கு குக்காகி வந்துடும். இந்த அளவுக்கு குக்காகி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பேனில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பட்டர் நல்லா உருகி வந்ததும் பொடியாக கட் பண்ண பூண்டு, இது வந்து ஒரு 4-5 பூண்டு இருக்கும், கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆயிலில் இந்த பட்டர்லேயே சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். கூடவே ஆனியன், ஒரே ஒரு பெரிய ஆனியன் கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம், சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆனியன் நல்லா கலர் மாதிரி வந்ததும் ஒரு 4-5 பீன்ஸு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு கேரட், அதையும் சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துருக்கேன். ஸ்வீட் கார்ன் பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த ஆயிலே வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி ஒரு பெரிய சைஸ் தக்காளியை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி விழுதாக சேர்க்கும்போது நமக்கு பாஸ்தாவில் நல்லா கோட்டாகி வரும். நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இந்த தக்காளியோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், தக்காளியோட அந்த தண்ணிலாம் வத்திருச்சு. அந்த தக்காளி இருந்த இடமே தெரியாமல் நல்லா திக்காகிடுச்சு. இதில் சில்லி சாஸ் சேர்த்துருக்கேன். ரெட் சில்லி சாஸ் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். டொமேட்டோ கெச்சப் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா எல்லாம் கலந்து வரும்போது நம்ம பாஸ்தாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வேக வச்சு எடுத்து வச்சுருக்க pasta சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலா கூட கலந்து விட்டுக்கலாம். நல்லா எல்லாமே கலந்து வர்ற வரைக்கும் நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி pasta வந்து வேக வைக்கும்போது அதிகமாக குக் பண்ணிடாதீங்க. 70% அளவுக்கு குக் ஆனாலே போதும். கடைசியாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் அந்த சில்லி சாஸும் மிளகுத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நான் இந்த மாதிரி காரம் கம்மியாகவே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சில்லி பவுடர் கூட லைட்டாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. கடைசியாக கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், பிளேட்டே காலி பண்ணிவிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.